Aghorie Astro T V கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.
ஒவ்வொரு கிரகங்களுக்கும் மூணு மூணு நட்சத்திரங்கள் தலைமை வகிக்கிறாங்க. அப்படி கேது பகவானுடைய நட்சத்திரங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க எல்லாம் சந்திர தசையில் தான் பிறப்பாங்க. பிறக்கும்போதே இந்த சந்திர தசையில் பிறக்கிறவங்களுக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய தெய்வம்னா
இப்போ முதல் பேச்சாளராக நம்முடைய சரவணபவ ஜோதிட அறிவாலயத்துடைய துணை செயலாளர் Veerakumar அவர்கள் முதல் பேச்சாளராக அவருடைய பேச்சை துவங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். Veerakumar அவர்களை வருக வருக என அன்போடு மேடைக்கு வரவேற்கிறோம். ஐயா உட்காரு, ஒட்டி உட்காருங்க.
குருவாழ்க, குருவே துணை. குரு பாதங்கள் பணிந்து சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் இருபத்தி நாலாவது கருத்தரங்க விழாவை ஏற்பாடு செய்து கொண் செய்து கொடுத்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் குருநாதர் ஐயா அவர்களுக்கும், இன்று இருபத்தி நாலாவது கருத்தரங்கத்தில் சிறப்புரையாற்ற வந்திருக்கும் சிறப்பு பேச்சாளர்கள் அனைவருக்கும் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி அடியேனுக்கு கிடைச்சிருக்கிற தலைப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க பார்த்துட்டிங்கன்னா நம்ம நட்சத்திரத்துக்கு நம்ம நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அதிர்ஷ்ட வழிபாடுகள் அப்படிங்கிற தலைப்பு இன்னைக்கு கிடச்சிருக்கு, ஐயா கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லோரும் வந்து நிச்சயமாக இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்போம். அப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வந்து அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூஷம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் தான் பிறந்திருப்பாங்க. நவக்கிரகங்கள் மொத்தம் ஒன்பது பேருங்க. அந்த நவக்கிரக வரிசையில் முதல் கிரகமாக இருக்கிறவர் வந்து கேது பகவான். அப்படி நம்ம நவக்கிரகங்களில் வந்து முதல் இடத்துல இருக்கிறவர் கேது பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், ராகு பகவான், குரு பகவான், சனி பகவான், அதுக்கப்புறம் புத பகவான். இப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது கேது ஒவ்வொரு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் மூணு மூணு நட்சத்திரங்கள் தலைமை வகிக்கிறாங்க. மூணு நட்சத்திரங்கள் வந்து ஒவ்வொரு ஒரு கிரகத்துக்கு மூணு நட்சத்திரங்கள் இருக்கிறாங்க. அப்படி கேது பகவானுடைய நட்சத்திரங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம் மூணு நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான் தாங்க. மூல முதல் பொருளாக இருக்கிற விநாயக பெருமான் தாங்க. அப்போது இந்த அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிற எல்லாருக்குமே ஆரம்பகால தசைன்னு பார்த்துட்டிங்கன்னா கேது தசை தான். பிறக்கும்போதே இவங்க வந்து கேது தசையில் தான் பிறப்பாங்க. இந்த கேது தசையில் பிறக்கிறவங்க விநாயக பெருமானை ஒவ்வொரு மாதம் சதுர்த்தி அன்னைக்கு போய் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் முன்னேற்றங்களை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சதுர்த்தி திதி அன்னைக்கு, சங்கடஹர சதுர்த்தி தேய்பிறையில் வரும், அந்த சதுர்த்தி அன்னைக்கு போயிட்டு விநாயகர் பெருமானுக்கு ஒரு குடம் தண்ணி கொண்டு வந்து சாமி மேலே ஊற்றி நம்ம கையினால் கொஞ்சம் அருகம்புல் கொண்டு போயிட்டு சாமிக்கு வச்சு வணங்கலாம். இல்லை வெள்ளை அருகு, வெள்ளை அருகுன்னு சொல்லுவாங்க, வெள்ளை அருகு அல்லது வெள்ளை எருக்கம்பூ, அருகம்புல் மாலை, இது மாதிரி ஏதாவது மாலை சாத்தி வழிபட்டாங்கன்னா நிச்சயமாக இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அடுத்தடுத்த நிலைகளுக்கு கேது பகவான் கேது பகவானுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் எல்லா வெற்றிகளையும் கொடுப்பார். சங்கடங்களை நிகர்த்த சங்கடங்களை நிவர்த்தி பண்ணுறதுனால தான் அந்த விநாயகருக்கு சங்கடஹர கணபதி, சங்கட சங்கடத்தை நிவர்த்தி பண்ணுறதுனால தான் சதுர்த்தி கணபதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறந்திருக்கிறவங்களுக்குங்க கன்னி ராசி, மிதுன ராசி, தனுசு ராசி, மீன ராசி இந்த ராசியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ரொம்ப உதவி பண்ணுவாங்க. இவங்க வந்து இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் அதிர்ஷ்டங்கள் தர்ற வகையிலையும் இவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களுக்கும் பக்கபலமாக வந்து உதவுவாங்க. அதுக்கடுத்து வர நட்சத்திரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா பரணி, பூரம், பூராடம். இந்த பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு தேவதை யாருன்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவானுடைய அதிர்ஷ்டத்தை, சுக்கிர பகவானுடைய நட்சத்திரங்களுக்கு அதிர்ஷ்டங்களை வழங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா செல்வங்களுக்கெல்லாம் தலைவியாக விளங்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் தான். அப்போது இவங்க வந்து என்னென்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலையிலையும் மகாலட்சுமி வழிபாடு பண்ணிக்கிறது. இவங்க வந்து எழுந்திரிச்ச உடனே கண் விழிக்கிறது, மகாலட்சுமியோட திருவுருவ படத்தில் கண் விழிக்கிறது. இது வந்து இவங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்தடுத்து நல்ல முன்னேற்றங்களையும் வெற்றிகளையும் கொடுக்குங்க.
இவங்க வந்து இவங்களுக்கு வந்துட்டு மகர ராசி, மிதுனம், தனுசு ராசிக்காரங்க வந்து இவங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஃபேவரட்டாக இருப்பாங்க. இவங்களுக்கு நல்ல நண்பர்களாக இருப்பாங்க. இவங்களோட வெற்றிகளுக்கு உதவி செய்கிறவங்களா வந்து முன் வந்து உதவுவாங்க. அந்த ராசிக்காரங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா மிதுனம், தனுசு, மகரம் இந்த ம இந்த மூணு ராசிக்காரங்க சுக்கிரனுடைய நட்சத்திரங்களில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப உதவி பண்ணுவாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரங்கள். இந்த மூணு நட்சத்திரங்களினுடைய தலைவர் யாருன்னா சூரிய பகவான் தான். பிறக்கும் போதே இவங்க வந்து சூரிய தசையில் தான் பிறக்கிறாங்க. இவங்களுக்கு பிறந்த கால தசை, ஆரம்ப கால தசைனா சூரிய தசை தான் நிச்சயமாக இருக்கும். இவங்களுக்கு அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிவபெருமான் தான். இவங்க வந்து வருஷத்தில் ஒரு தடவை திரு திருவண்ணாமலை கிரிவலம் போகிறது, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பிரதோஷ காலத்தில் போய் சிவபெருமான வழிபாடு செய்கிறது, இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்களோட வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். இவங்களுக்கு வந்து தனுசு ராசிக்காரங்களும் விருச்சிக ராசிக்காரங்களும் நல்ல பக்கபலமாக இருப்பாங்க. இவங்க வந்து இவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரங்கள்னால் சந்திரனுடைய நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த இந்த மூணு நட்சத்திரங்களுக்கும் சந்திர பகவான் தான் தலைவர். அப்போ இந்த சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க எல்லாம் சந்திர தசையில் தான் பிறப்பாங்க. பிறக்கும்போதே இந்த சந்திர தசையில் பிறக்கிறவங்களுக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய தெய்வம்னா அம்பாள் பார்வதி தான். அப்போது இவங்கெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் மாலை நேரத்தில் போய் அம்பாள் கோயிலில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது, ஒவ்வொரு வருஷமும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு முழுதுமாக விரதம் இருந்து கண் விழித்து விரதம் இருந்து அந்த அன்னைக்கு இவங்களுடைய மந்திர ஜபங்கள், முக்கியமான பூஜைகள் எல்லாம் பண்ணிக்கிட்டாங்கன்னா இவங்களோட வாழ்க்கைகள் வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லபடியாக இருக்கும். அம்பாள் வந்து பக்கபலமாக இருந்து காப்பாற்றுவாங்க. இவங்களுக்கு வந்து மிதுனம் கன்னிராசிக்காரங்க வந்து ஃபேவரட்டாக வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்களோட வெற்றிக்கெல்லாம் பக்கபலமாக இருப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரங்கள் மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரமும் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரங்கள். இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் பிற பிறந்த உடனே ஃபஸ்ட்டு செவ்வாய் தசை தான் தசையாக வரும். இப்போது செவ்வாய் பகவான் அப்படின்னாலே செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரங்கள்னாலே இந்த செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம்னா முருகப்பெருமான் தாங்க. அப்போ இந்த செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் பக்கத்தில் அவங்க ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு பால் காவடி எடுத்துகிட்டு போகிறது அல்லது இளநீர் காவடி எடுத்துகிட்டு போகிறது. இந்த பால் காவடி இளநீர் காவடியை கொண்டு போயிட்டு இவங்களே அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்வது. முடிந்த வரைக்கும் அஞ்சாறு கிலோமீட்டர் நடந்து போகிறதுங்க. காவடி எடுத்து நடந்த பயணமாக போயிட்டு முருகனுக்கு அதை செலுத்தி வழிபாடு பண்ணுறது இவங்களுக்கு ரொம்ப நல்லா நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைக்கு போவாங்க. இவங்களுக்கு நல்ல இடம் வாங்குறது, சொத்து வாங்குறது, இது மாதிரி வாய்ப்புகள் எல்லாம் அதிர்ஷ்டங்களெல்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ராகுவுடைய நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய திருவாதிரை, சுவாதி, விசாகம் இந்த மூணு நட்சத்திரங்களுக்கும் வந்து ராகு பகவான் தான் தலைவர். இந்த ராகு பகவானுடைய நட்சத்திரங்களில் பிறக்கிறவங்க பிறக்கும்போதே ராகு தசையில் தான் பிறப்பாங்க. அப்போ இந்த ராகு தசையில் பிறக்கிறவங்களுக்கு பிறக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம்னா துர்க்கை அம்மன் தான். அப்போது இவங்க துர்க்கை அம்மனை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைக்கும். துர்க்கை அம்மனை எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக அறுத்து சாறு பிழிஞ்சிட்டு அந்த தோலில் விளக்கேற்றி, எலுமிச்சம்பழ தோலில் விளக்கேற்றி ராகு காலத்தில் செவ்வாய் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணாங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப சக்ஸஸான வாழ்க்கை அமையுங்க. அதுக்கடுத்து இவங்களுடைய கஷ்டங்கள்லேருந்து நிவர்த்தி ஆய நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு வருஷத்தில் ஒரு டைம் அவங்க ஊரில் இருக்கக்கூடிய புற்றுக்கண் வழிபாடு, பக்கத்தில் இருக்கிற புத்துக்கு போயிட்டு ஒரு பொங்கல் வச்சு ஒரு சேவல் அறுத்து படையல் போட்டு கும்பிட்றது, அதாவது ஒரு பலியிடுதல், சேவல் பலியிட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றது. அப்படி கும்பிட்டு வரும்போது இவங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் ஏற்பட்டால் கூட அதை சமாளிக்கிற திறமை இவங்களுக்கு அந்த புற்றுக்கண் வழிபாடும் துர்க்கை வழிபாடும் பக்கபலமாக இருக்குங்க. இவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா தனுசு ராசி மீன ராசிக்காரங்க வந்து ரொம்ப ஃபேவரட்டாக இருப்பாங்க. இவங்க வந்து இந்த ராகுனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய அதிர்ஷ்டத்துக்கு வழிவகுக்கிற விதமாக வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, பக்கபலமாக இருப்பாங்க. அதுக்கடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா குருவுடைய நட்சத்திரங்கள். இந்த குருவுடைய நட்சத்திரங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரங்களும் குருவுடைய நட்சத்திரங்கள். இந்த குருவுடைய நட்சத்திரங்களில் பிறக்கிறவங்க பிறக்கும்போதே குரு தசையில் தான் பிறக்கிறாங்க. அப்போ இந்த குரு தசையில் பிறக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை க தரக்கூடிய தெய்வம் அப்படின்னாலே தட்சிணாமூர்த்தி அவர் தான், தட்சிணாமூர்த்தி பகவான் தான். அப்போ இந்த தட்சிணாமூர்த்தி பகவானை ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கு போயிட்டு சுண்டல் மாலை சாத்தி வழிபாடு பண்ணுறது, நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுறது இவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய சக்ஸஸ் கொடுக்கும். வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைக்கு இவங்க போவாங்க. அதுக்கடுத்து இந்த குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க எல்லாம் ஒரு கலையை ஒரு குருக்கிட்ட கற்றுக்கிட்டேன், இந்த நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு குரு நம்மளுக்கு வழிகாட்டியாக இருக்கிறார் அப்படின்னு யார் இருக்கிறாங்களோ அந்த குருநாதருடைய குருநாதர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இந்த ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒவ்வொரு மாதம், அதாவது இந்த புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திரங்கிறது மாதத்தில் ஒரு டைம் வரும். அப்போ அந்த நட்சத்திரம் வர பர்டிகுலராக அந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு இவங்க நம்பிக்கையாக இருக்கக்கூடிய இவங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிற குருநாதரை போய் பார்த்து அவங்ககிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்களை கொடுக்கும். வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைக்கு இவங்க போயிடுவாங்க.
அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சனி பகவானுடைய நட்சத்திரங்கள். சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிறக்கும்போதே சனி தசையில் தான் பிறக்கிறாங்க. இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்ப சாமி தான். அப்போது இந்த சனீஸ்வரருடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொரு வருஷமும் சபரிமலைக்கு மாலை போட்டு நடைப்பயணமாக போகிறது. ஏன்னா சனீஸ்வரனாலே கால் பாதம் சம்மந்தப்பட்டது. அப்போ வந்து நடைப்பயணமாக போயிடுறது. இப்போ பெருவழி பயணமாக ஒரு நாற்பத்தெட்டு நாள் இப்போ மாலை போட்டு விரதம் இருந்து போகிறது. ஒரு வருஷத்தில் வருஷம் வருஷம் கார்த்திகை மாதம் மாலை போட்டு போயிட்டு வந்து வர்றதும் அதனோடு சேர்ந்துட்டு அதோடு இல்லாமல் வருஷத்தில் ரெண்டு முறை சனீஸ்வரருடைய இதை ஐயப்ப சாமியோட கோயிலுக்கு இவங்க போய் ஐயப்ப சாமி தரிசனம் பண்ணிட்டு வர்றது இவங்களோட வாழ்க்கையில் அடுத்தடுத்த நல்ல நிலைகளுக்கு கொண்டு போகுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா புதனுடைய நட்சத்திரங்கள். புதனுடைய நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்கெல்லாம் பிறக்கும்போதே புதன் தசையில் தான் பிறப்பாங்க. இப்போ இந்த புதனுடைய நட்சத்திரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூணு நட்சத்திரம் தான் புதனுடைய நட்சத்திரம். இந்த புதனுடைய நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கெல்லாம் பிறக்கும்போதே புதன் தசை தான் இருக்கும். இந்த புதன் தசையில் பிறக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தெய்வம் அப்படின்னா புதன்னாலே மகாவிஷ்ணு பெருமாள் தாங்க. அப்போது இவங்க வந்து இவங்க ஊரில் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு துளசி மாலை வாங்கி பெருமாளுக்கு சாத்தி வழிபாடு பண்ணுறது இவங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த நிலை அடுத்தடுத்த பரிணாமங்களுக்கு எடுத்துகிட்டு போகும். வாழ்க்கையில் வந்து நல்ல வெற்றிகளை கொடுக்கும். இப்போ ஒவ்வொரு மாதமும் சனிக்கிழமை, ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை போக முடியலன்னா மாதத்தில் ஒரு சனிக்கிழமையாவது போயிட்டு இவங்க துளசி மாலையை வாங்கி பெருமாளுக்கு சாத்தி வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைகளுக்கு போகலாம். இவங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தனுசு ராசி, மீன ராசிக்காரங்கெல்லாம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க, பக்கபலமாக இருப்பாங்க. ஒவ்வொரு ராசியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கும் அந்த நட்சத்திர தெய்வம் தான் தாய்க்கு நிகரான பக்கபலமாக இருந்து நம்மளை வந்து வழிநடத்தி செல்லக்கூடிய தெய்வம். மற்ற தெய்வங்கள் எல்லாமே நம்ம நினைவு தெரிஞ்சதுக்கப்புறம் போகிறது நம்மளுக்கு வழிகாட்டுவாங்க. நம்ம வீட்டில் இந்த கோயிலுக்கு போகலாம் இந்த அன்னைக்கு அப்படின்னு சொல்லி வழிகாட்டுவாங்க. நம்மளுடைய நட்சத்திர தெய்வத்தை நம்ம கெட்டியாக பிடிச்சி வழிபாடு பண்ணிட்டு வந்தோம்னாலே வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைகளுக்கு நம்ம போய்க்கலாங்க. இந்த பொன்னான வாய்ப்பு கொடுத்த என்னுடைய குருநாதருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. இதுவரை இது நேரம் வரை கேட்ட உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Aghorie Astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.